ஓம் குருவே சரணம். குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதகே சர்வ வித்யானாம் வேதா தட்சிணாமூர்த்தையே நமஹ. அன்பார்ந்த ThreeSIxty Bakthi நேயர்களுக்கு இனிய வணக்கங்களோடு இந்த சிறப்பு தொகுப்பாக இதில் நாம் பார்க்க உள்ள விஷயம் என்னவென்றால், இந்த சோபகிருது ஆண்டின் முடிவிலே நாம் இருக்கிறோம். இந்த சோபகிருது வருஷத்திலே எல்லோரும் எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான கவலைகளையும் பெற்றிருப்பார்கள். சோபகிருத வருஷம் இருக்கு இல்லையா? இந்த சோபகிருத வருஷம் பார்த்திங்கன்னா சில வாழ்க்கு பயனை ரொம்ப அருமையாக நல்ல இல்லற வாழ்க்கைகள், நல்ல குழந்தை பேறு, நல்ல வேலை வாய்ப்பு, சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், இதெல்லாம் அவளுடைய ஜாதக பலாபலன்படி இந்த சோபகிருது வருஷத்தில் நடந்த ராகு கேது குரு பயிற்சியின் மூலமாக நிறைய பலன்களை பெற்று நல்வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த சோபகிருது வருஷத்திலே பலர் நிறைய துன்பங்களையும் பெற்றுக்கொண்டு பல சிரமங்களுக்கு ஆட்கொண்டு, இந்த வெள்ளம்லாம் பார்த்திங்கன்னா இந்த சோபகிருத வருஷத்தில் ரொம்ப ஆட்டி படைச்சிருது எல்லாரையும். தூத்துக்குடி, சென்னையில் இருக்கிற மக்கள் எல்லாம் இந்த சோபகிருத வருஷத்தில் ரொம்ப பயங்கரமாக வாழப்படுத்தி ஒரு ஆட்டை ஆட்டி வச்சிருது. ஒவ்வொரு கால பயிற்சியும் ஒவ்வொரு வருட பிறப்பும் நாம் சில நன்மைகளையும் சில தீமைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான நேரங்களில் நாம் இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவனை பிரார்த்தனை செய்யும் வழிமுறைகள் எல்லாமே நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் எப்படி சுவாமியை வணங்கணும், அதனுடைய தாத்பரியங்கள் என்னன்னு சொல்லின்னு இருக்கோம். இந்த சோபகிருத வருஷ முடிவை நாம் ஒரு நல்ல முடிவாக இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு வருகின்ற ஆண்டு tamil வருட பிறப்பு குரோத வருஷத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். இந்த குரோத வருஷமாகப்பட்டது நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பயக்க வேண்டும். எல்லா விதமான நன்மைகள், வேலைவாய்ப்பு, விரைவான திருமண வாழ்க்கை, நல் மனைவி, நல் கணவன், நல்ல பிள்ளை பேறு, நல்ல சிறப்பான அருமையான வேலை வாய்ப்பு, வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வீடு, இதெல்லாம் நமக்கு இந்த குரோத வருஷத்தில் நடக்கணும். அதுக்கு நம்ம அந்த குரோத வருஷத்தை எப்படி வணங்க வேண்டும், வரவேற்க வேண்டும், அதனுடைய சிறப்பை பற்றித்தான் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். இந்த குரோத வருஷம் ஒவ்வொரு tamil வருட பரப்பிற்குமே எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய பூஜை முறைகள் தான், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த பதிவிலே வைக்கின்றது என்னவென்றால், இந்த ஆண்டு நாம் என்ன எப்படி வணங்க வேண்டும். நமக்காகெல்லாம் வணங்கக்கூடாது, எப்பயுமே இறைவனிடத்திலே நன்றி செலுத்த வேண்டும். இந்த குரோத வருஷத்தை வரவேற்று, இறைவா இதுவரை நாங்கள் நன்றாக அருமையாக உன்னுடைய ஆசீர்வாதத்தில் நல்ல வளமும் நலமும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தமிழ் ஆண்டையும் எங்களுக்கு அப்படி சிறப்பாக மென்மேலும் நன்மை பயக்கி இந்த உலகையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும் இல்லையா? இந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த உலகத்தில் உள்ள சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களும் இந்த குரோத வருஷத்திலே நன்மை அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது எப்படி? முதல்ல உங்கள் வீட்டை ஒரு நாளைக்கு முன்னாடியே நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கணும். உங்கள் சுவாமி அலமாரியெல்லாம் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கணும். சாமி ரூமாக இருந்தாலும் சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சிடணும். செவ்வாய் வெள்ளி விளக்கு தேய்க்கப்படாது. அதனால் முன்கூட்டியே அந்த நாளை கணக்கு பண்ணி எல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுருங்கோ. இந்த குரோத வருஷத்தில் இரவு நேரம் சோபகிருத குரோத வருஷம் முன்னாடி முதல் நாள் காலம்புற சரியாக 7 மணிக்கு மேல் 8:30க்குள் பிறக்கிறது. நம்ம காலம்புற ஏர்லியராக 4 மணிக்கு எழுந்திருந்து பண்ணிக்கலாம். இல்லை முத நாள் ராத்திரி பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு காலம்புற நம்ம எடுத்து வச்ச அந்த பொருளை தான் கண்ணு முழிக்கணும். அப்படி என்னென்னலாம் நம்ம எடுத்து வைக்கணும் இந்த tamil வருடப்பிறப்புக்கு அப்படின்னு பார்த்தேன்னா, முதல்ல ஒரு புதிய கண்ணாடி ஒன்று வாங்கி அந்த கண்ணாடியை நீங்கள் ஏந்திருந்த உடனே கண்ணுக்கு நேராக பார்க்குற இடத்துல அந்த கண்ணாடியை வைக்கணும். வச்சு அந்த கண்ணாடி கீழே ஒரு துணியோ பேப்பரோ அட்டையோ வச்சு அதுக்கு மேலே கண்ணாடியை வச்சுக்கலாம். இல்லை ஒரு பலகை வச்சு அந்த பலகைக்கு துண்டு மாதிரி விரித்து அதுக்கு மேலே வச்சுக்கலாம். அந்த கண்ணாடிக்கு சந்தனம், குங்குமம், பூ இவற்றை சாத்தி அந்த கண்ணாடிக்கு கீழே என்னென்ன வைக்கணும் அப்படின்னா, மா, பலா, வாழை என்று சொல்லக்கூடிய முக்கனிகளும் வைக்கலாம். முக்கனிகள்லாம் வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணால் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச பழங்கள் என்னென்ன நமக்கு வீட்டுக்கு தேவைப்படுமோ அந்த பழங்கள், இனிப்பு வகைகள் வைக்கலாம். கடையில் ஸ்வீட் வாங்கி, லட்டு வாங்கி, பூந்தி வாங்கி இந்த மாதிரி இனிப்பு வகைகள் ஒரு தட்டில் வச்சுக்கணும். இன்னொரு தட்டில் உங்கள் வீட்டில் நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பீரோவிலையோ இல்லை பண பெட்டகங்களிலோ இருந்து பணத்தை கட்டாவோ அல்லது நீங்களே ஒரு கட்டு ரெடி பண்ணியோ அந்த கண்ணாடி பக்கத்தில் வைக்கணும். ஒரு கிண்ணத்துலையோ பவுல்லையோ சில்லற காயின் போட்டு ஃபுல்லாக நிறைவாக வச்சுக்க வேண்டியது. அதன் பிறகு சொர்ணம் என்று சொல்லக்கூடிய தங்க நகைகளை அந்த கண்ணாடிக்கு போட்டு விடணும். மாலை மாதிரி இப்படி இப்படி மாலை மாதிரி போட்டு விடலாம், செயினை இப்படி போட்டு விடலாம். அந்த மாதிரி நம்ம போட்டுவிட்டு ராத்திரி எல்லாம் எடுத்து வச்சிடணும். காலம்புற ஒரு அதிகாலையாகப்பட்ட 4 மணிக்கு மேலோ அல்லது 5 மணிக்கு மேலோ ஏந்திருந்து எல்லாருமே அதை அன்னைக்கு பார்த்து இறைவனை நாம் வணங்கி இந்த குரோத வருஷத்தை வரவேற்க வேண்டும். இந்த குரோத வருஷத்தினால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன் பார்த்தீங்களா? உங்களுடைய சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, பஞ்சாங்கம் வைக்க வேண்டும். ஒவ்வொரு இல்லத்திலும் நம்மளுடைய கால நேர நிர்ணயம், எல்லார் வீட்லேயும் காலன்று கடிகாரம் இருக்கிற மாதிரி பஞ்சாங்கம் கம்பல்சரியாக வைக்கணும். அந்த சோபகிருத வருஷம் முடிஞ்சு குரோத வருஷத்துடைய பஞ்சாங்கத்தை வாங்கி நம்ம அந்த கண்ணாடி பக்கத்தில் வச்சிடணும். அன்னைக்கு ஒவ்வொரு கோவில் திருத்தலங்களிலும் இந்த வருடப்பிறப்பை ஒட்டி பஞ்சாங்கம் படிக்கிறதுக்குன்னே ஒருத்தர் இருப்பார். அந்த பஞ்சாங்கத்தை படித்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை அந்த பஞ்சாங்கத்தின் உள்ள நமக்கு விளக்கி சொல்வார். ஒரு கோவிலில் சிறப்பு மரியாதைகள்லாம் உண்டு. அன்னைக்கு அந்த படிக்கக்கூடிய பஞ்சாங்கம் படிக்கக்கூடிய நபர் பஞ்சாங்கத்தை படிக்க அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை 1ஆம் தேதி அன்று காலை இந்த வருடப்பிறப்பின் நேரத்தை கணக்கிட்டு அவர் அந்த இடத்துல உட்காந்து படிக்கிறத ஜனங்க எல்லாரும் கேட்பாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய பக்த ஜனங்களும் கேட்டுப்பாங்க. ஏன்னா அதில் நிறையா நன்மைகள்லாம் இருக்கும். நீங்கள் இந்த இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா சில நேரங்களில் இந்த தக்காளி விலை உயர்வு, வெங்காய விலை உயர்வு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தான்னு சொல்லி மார்க் பண்ணி காமிச்சிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி காமிச்சிருந்தாங்க. கொரோனா தொற்று வரும் அப்படின்றதே இந்த பஞ்சாங்கத்தில் மார்க் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அப்போ பஞ்சாங்கம் என்பது நம்மளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய விஷயம் இல்லையா? மனித வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். அது இப்போ இல்லை, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே நிர்ணயித்து வச்சுட்டான். இந்த வருஷம் இது நடக்கும், இந்த வருஷம் இது நடக்கும், ஒரு பிட்டு கூட மாற்ற முடியாது. அப்படியே சேஞ்ச் ஆச்சுன்னா அந்த திதி கணக்குப்படி அடுத்த நாள் மத்தியானம் காலம்புற மாற்றிக்கலாம் ஒழிய மற்றபடி அதை மாற்றவே முடியாது. அந்தளவுக்கு பஞ்சாங்கத்தில் மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட பஞ்சாங்கம் இந்த காலத்தில் உள்ளவானால் அவ்வளவு அருமையாக கணிக்கப்பட்ட பஞ்சாங்கங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பஞ்சாங்க வழிமுறைகள், அந்த கோவில் வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதன்படி இந்த பஞ்சாங்க வழிபாட்டு முறைகள் நடக்கும். நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு இந்த பஞ்சாங்கத்தை படித்து அதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாங்கம் படிக்கிறதும் பலன் தரும், அதை கேட்குறதும் பலன் தரும். நீங்கள் வீட்டில் பெரிய வீடாக கட்டியிருக்கோம், எங்களாலாம் ஒவ்வொரு ரூம்லேயும் வச்சுக்கலாமா, இல்லை ஒரே இடத்துல வச்சு எல்லோரும் வந்து பார்த்துக்கலாமான்னா தாராளமாக பண்ணிக்கலாம். சில வயசானவா முடியாதவா இருக்கா, நடக்க முடியாதவா இருக்கா, சிலவங்க மாடியிலேருந்து இறங்க முடியாது, சிலவா கீழேருந்து மாடியில் ஏற முடியாதுன்னா அவளுக்கு பக்கத்தில் இந்த மாதிரியான பூஜைக்கு இந்த வருடப்பிறப்பான விஷயங்களை ரெடி பண்ணி அவள் ஏந்திருந்து பார்க்குற மாதிரி வச்சா அவளுக்கு அந்த வருடம் முதல்லே சந்தோஷம் கிடைக்கும், அந்த வருடம் முழுவதும் கிடைக்கும். சிலவங்களுக்கு காது கேளாதவர், கண்ணு தெரியாதவங்க, கால் முடியாதவங்கெல்லாம் இருப்பாள். அவளுக்கு ஏற்ற மாதிரியான இந்த வருடத்தை வரவேற்கும் முறையை செய்து அவர்களையும் மகிழ்விக்க வேண்டும். எல்லாருமே பிறப்பின் மூலமாக இந்த அனுபவித்தாலும் நம்மளால் முடிஞ்ச சந்தோஷங்களை அவளுக்கு நம்ம கொடுக்கணும் இல்லையா? அது நம்மளுடைய கடமை இல்லையா? ஒவ்வொருத்தவாளுக்கும் ஒவ்வொரு பணிவிடை சேவை செய்வது இறைவன் ஒவ்வொருத்தவாளாக படைச்சிருக்கான். இந்த குரோத வருஷத்தின் மூலமாக இந்த வருடப்பிறப்பு அனைவருக்கும் நன்மை பயக்கி அனைவரும் எல்லா விதமான நன்மைகளும் பெற இந்த குரோத வருஷத்தின் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய அருள் பெற்று நன்மைகளை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.